வணக்கம் நண்பர்களே. ஹுண்டாய் நிறுவனம் எக்ஸ்டர் காரில் ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. எக்ஸ்டருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய பஞ்சில் ரீசெண்டாக தான் டாடா மோட்டார்ஸ் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. பஞ்ச் அளவுக்கான வரவேற்பு எக்ஸ்டருக்கு இன்னும் வந்து கிடைக்கல. இருந்தாலும் டீசெண்டான வரவேற்பு கிடைச்சிட்ருக்கு. இப்போ புது அப்டேட்டும் எக்ஸ்டர் காரில் வந்து வரப்போகுது. அதை பற்றியும் அதே மாதிரி Duster is back, Duster வந்து திரும்ப வந்திருக்கு. அப்போ திரும்ப வந்திருக்கு அப்படின்னா முன்னாடி இருந்ததை விட டைமென்ஷன்ஸ்லாம் வந்து அதிகப்படுத்தி புது இன்ஜின் ஆப்ஷன் கொடுத்து தான் டஸ்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. டஸ்டரை அந்த செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 காரோட கம்பேர் பண்ணி டிசைன் அடிப்படையில், லென்த் அடிப்படையில், டைமென்ஷன் அடிப்படையில் எந்த கார் வந்து லென்த்தாக இருக்குது, எதில் வீல் பேஸ் அதிகம், எந்த கார் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வந்து பார்ப்போம். அதே மாதிரி கிரெட்டாலையும் ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. கிரெட்டாலையுமே அப்டேட் கொடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ புது மாடல் கிரெட்டா கூடிய விரைவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த மூணை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல எக்ஸ்டர் காரில் அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. கம்மியான விலையில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் கொடுத்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆகும் அப்படின்னு ஹுண்டாய் நிறுவனம் விற்பனைக்கு கொண்டு வந்த ஒரு கார் தான் வந்து எக்ஸ்டர். மந்த்லி வந்து ஒரு 5000லேருந்து 6000 கார்கள் கிட்ட விற்பனை ஆகுது. பட் இருந்தாலும் வந்து பஞ்செல்லாம் வந்து 10,000க்கு மேலே வந்து போகும். அந்த டாப் 5க்குள்ளே பஞ்ச் வந்து இடம் பிடிச்சிரும். இப்போ பஞ்சில் ரீசெண்டாக அப்டேட்டும் வந்துருச்சு. அப்போ போட்டியை சமாளிக்கணும் அப்படின்னா எக்ஸ்டர்லையுமே அப்டேட் கொடுத்தாகணும். அந்த வகையில் வந்து ஃபுல்லாக காரை மறைச்சி எக்ஸ்டர் காரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து புது விஷயம் எக்ஸ்டீரியராக நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா அலாய் வீல்ஸ் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு டிசைனுமே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மறைச்சிருக்காங்க. அதனால் இருந்தாலுமே கிரில்லு இந்த மாதிரி செட்டப் வந்து புதுசாக வந்து வரலாம். அதே மாதிரி டெய்ல் லைட்டோட டிசைன் புதுசாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. டுவல் பேன் சன்ரூஃப் வசதி வந்து வரலாம். இன்டீரியராக உள்ளே போனோம்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் இப்போ இருக்கிறத விட பெருசாக வரலாம். டிரைவருக்கு வந்து ஆர்ம் ரெஸ்ட் வசதி வந்து வரலாம். ரியர் சீட்டை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிற மாதிரி, ஃபோல்ட் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீச்சர்ஸ்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மெக்கானிக்கலாக போனோம் அப்படின்னா அதே சேம் இன்ஜின் 1.2 லிட்டர் இன்ஜின் வந்து நமக்கு கண்டினியூ ஆகும். அதே மாதிரி சிஎன்ஜி நமக்கு வந்து வரும். எக்ஸ்டீரியராக சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்து இன்டீரியராக வசதிகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி எக்ஸ்டர் காரை திரும்ப விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட் போனோன்னா டஸ்டர் திரும்ப இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ இந்த டஸ்டரை நிறைய கார்கள் கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணலாம். செல்டோஸ் இருக்குது, சியாரா இருக்குது, கிரெட்டா, எலிவேட், விக்டோரிஸ், மாருதியில் வந்து கிராண்ட் விட்டாரா, டொயோட்டாவில் வந்து ஹைரைடர், இந்த மாதிரி கார்கள்லாம் கிட்டத்தட்ட ரெனால்டு டஸ்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய கார்கள். இப்போ இதில் லென்த் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா எந்த கார் அதிகம்னா செல்டோஸ் தான் வந்து அதிகம். செல்டோஸ் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் கொடுத்தாங்க. K3 பிளாட்ஃபார்மில் தான் அந்த காரை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. லென்த் அதிகப்படுத்தினாங்க, ஸ்பேஷியஸாக இருக்கிற மாதிரி மாறுச்சு. இப்போ இந்த நம்ம பார்த்துட்டு இருக்க கார்கள்லேயே லென்த் வந்து செல்டோஸ் தான் அதிகம். 4460 mm வந்து வரும். லென்த் அடிப்படையில் டஸ்டர் வந்து கொஞ்சம் கம்மி தான். அடுத்து வித்துன்னு போனோம்னா நமக்கு வந்து சியாரா தான். சியாராவுமே டாடா மோட்டார்ஸ் திரும்ப இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் வந்து பண்ணாங்க. சியாரா வந்து 1841 mm வித்து வந்து வரும். அடுத்து போனோம்னா ஹைட்டுலையுமே சியாரா தான் வந்து அதிகம். 1715 mm வந்து வரும். இப்போ இதில் வந்து டஸ்டர் வந்து 1700 கிராஸ் பண்ணிருச்சு. மற்ற கார்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 1600 சம்திங் தான் வந்து வரும். 1700க்கு மேலே ஹைட் இருக்கக்கூடிய ரெண்டு கார்கள்னால் ஒன்று டஸ்டர், இன்னொன்று வந்து சியாரா. அடுத்து வந்து வீல் பேஸ். வீல் பேஸ் பொறுத்த வரைக்கும் அதுவுமே சியாரா தான் வந்து அதிகம். 2730 mm சியாரா வந்து வருது. இப்போ இதில் வந்து எந்த காருமே 2700க்கு மேலே போகலை, எல்லாமே வந்து 2600 அந்த ரேஞ்சில் தான் வந்திருக்காங்க. இதில் வந்து நம்ம செல்டோஸ் வந்து கொஞ்சம் கிட்ட நெருங்கியிருக்காங்க 2700க்கு, 2690 mm வரும் வீல் பேஸு. அடுத்து வந்து பூட் ஸ்பேஸு. பூட் ஸ்பேஸ்னு வரப்போ அதுவுமே சியாரா தான் அதிகம். 622 லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து கொடுக்குறாங்க. மற்ற கார்கள்லாம் 400 to 500 அந்த ரேஞ்சில் இருக்குது. பட் டஸ்டர் இந்த விஷயத்தில் பூட் ஸ்பேஸ் விஷயத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. 518 லிட்டர் கிட்ட பூட் ஸ்பேஸ் வந்து வரும். அப்போ வந்து இப்போ இந்த நம்ம பார்த்த கார்கள்லேயே length, width, height, wheel base, boot space இது எல்லாத்துலேயுமே பெட்டராக இருக்காது. சியாரா தான் வந்து பெட்டராக இருக்குது. சியராவுக்கு அடுத்த இடம் அப்படின்னு போனோன்னா டஸ்டர் மற்றும் செல்டோஸ் இந்த கார்களை நம்ம வந்து சொல்லலாம். அப்போ ஒரு ஃபேமிலியாக நீங்கள் அடிக்கடி வெளில போவீங்க, நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போவீங்க, நல்ல ஸ்பேஷியஸாக வேணும் அப்படின்னா தாராளமாக சியாரா, டஸ்டர், செல்டோஸ் இந்த மூணு காரில் ஏதோ ஒரு காரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அடுத்த அப்டேட் போனோன்னா ஹுண்டாய் நிறுவனம் இப்போ கிரெட்டா காரில் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. லாஸ்ட்டாக இவங்க வந்து அப்டேட் பண்ணது 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் கிரெட்டா மட்டும் தான் வந்துச்சு. இப்போ வந்து சவுத்து கொரியாவில் புதிய கிரெட்டா காரை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டெஸ்ட் பண்ணப்பட்ட காரை பார்க்குறப்ப அலாய் வீல்ஸ் நமக்கு வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க, அது வந்து தெரியுது. அதேமாதிரி வரப்போகிற கிரெட்டா இப்போ இருக்க கிரெட்டாவே வந்து நல்லா ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும், நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகலாம், உள்ள பேசஞ்சர்ஸ்க்கும் நல்லா கம்ஃபர்டபுள் இருக்கும். இப்போ வரப்போகிற கிரெட்டா வந்து டைமென்ஷன்ஸ் அடிப்படையிலுமே கொஞ்சம் பெருசாக வரப்போகுது. இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ண செல்டோஸ் என்ன பிளாட்ஃபார்ம், அந்த K3 பிளாட்ஃபார்மில் உருவாக்கியிருப்பாங்களோ அதே பிளாட்ஃபார்மில் தான் வரப்போகிற கிரெட்டாவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோன்னா ஆல்ரெடி கிரெட்டாவில் எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. நமக்கு 10.25 இன்ச்சில் டிரைவர் டிஸ்பிளேயும் வந்துடும், அதேமாதிரி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் வந்துடும். இதை தாண்டி பனரோமிக் சன்ரூஃப், ஃப்ரண்ட்டில் ventilated seat, powered seat, level 2 ADAS technology இது எல்லாமே வந்துடுது. இப்போ இருந்தாலும் வரப்போகிற காரில் லெவல் 2+ அடாஸ் டெக்னாலஜி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கிறத விட சேஃப்டி வைஸ் இன்னுமே கொஞ்சம் பெட்டராக வந்து மாறப்போகுது. அதே மாதிரி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ இருக்கிறத விட இன்னுமே சைஸ் வந்து பெருசாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வென்டிலேட்டட் சீட்டு இப்போதைக்கு ஃப்ரண்ட்டில் மட்டும் கொடுக்குறாங்க, அது வந்து வரப்போகிற காரில் ரியர்லையுமே வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதேமாதிரி மெயினாக வந்து சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ முன்னாடி வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கரெக்டாக லான்ச் ஆனப்போ நமக்கு குளோபல் NCAP crash டெஸ்ட்டில் 3 ஸ்டார் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்கு, 5 ஸ்டார் வந்து வாங்கலை. பட் வரப்போகிற கரெக்டாக கண்டிப்பாக 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி பவர் ட்ரெயின் ஆப்ஷன் அப்படின்னு போனோம்னா இப்போ இருக்க இன்ஜின் இப்போதைக்கு வந்து 1.5 லிட்டர் இன்ஜின் தான் கொடுக்குறாங்க. அதில் நமக்கு டர்போ பெட்ரோல் இன்ஜின் வரும், டர்போ டீசல் இன்ஜின் வரும், நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் வரும். 6 speed manual, IVT gear box, 6 speed automatic transmission, 7 speed DCT, இந்த மாதிரி மல்டிபிள் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அநேகமாக வரப்போகிற காரில் ஹைப்ரிட் டெக்னாலஜி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஹைப்ரிட் இன்ஜின் வந்துருச்சு அப்படின்னா இப்போ கொடுக்கறத விட மைலேஜுமே இன்னும் கொஞ்சம் அதிகமாக நமக்கு வந்து கொடுக்கும். நன்றி.